இந்த செர்னோபில் அணு உலை வெடிக்குதுல, அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்கில். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படம் பார்க்கும்போது வெப் சீரிஸ், அது செர்னோபில்ங்கிற வெப் சீரிஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா வெங்க எல்லா விஞ்ஞானிகளும் புகைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆயிரத்தி ஒரு முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது எல்லா அப்போல்லாம் வந்து மக்கள்லாம் வந்து புகைப்பிடிக்கிற வழக்கம் ரொம்ப அதிகம். பேருந்தில் புகைப்பிடிப்பாங்க, ட்ரெயினில் புகைப்பிடிப்பாங்க. வாத்தியார்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்த பிறகு அப்படி பாத்ரூமில் போய்ட்டு ஒன்றுக்கு இருக்கிற இடத்துல போய்ட்டு புகை பிடிச்சிட்டு வருவாங்க. சிகரெட் பிடிப்பாங்க, பீடி குடிப்பாங்க. இப்படி அப்போல்லாம் வந்து புகை பிடிக்காதவங்களே புகை பிடிக்கிறவங்க ரொம்ப அதிகம். எங்கே பார்த்தாலும் புகை பிடிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து அப்போ அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த செர்னோபில் அணு உலை விபத்து வந்து ரஷ்யாவில் நடக்கும்போது, ரஷ்யா அது உக்ரைன் பகுதியில் நடக்கும்போது அதை வெப்சீரிஸை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஞ்ஞானிகளும் புகை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க, கோட்டு சூட்டு தான் போட்டிருக்காங்க தவிர எல்லா விஞ்ஞானிகளும் சரி அடிக்க புகை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. புகை பிடிக்காதவங்களே ரொம்ப குறைவு தான், புகை பிடிக்காதவங்க ரொம்ப அபூர்வமாக தான் பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ வந்து ஒரு ஒரு அணு உலை வெடிப்புக்கு அவருடைய பழக்க வழக்கமும் ஒரு காரணம். இப்போ இருக்கிற விஞ்ஞானிகள்லாம் வந்து அணு உலை இது அணு உலை இது மாதிரி எந்த ஒரு தொழிற்சாலையிலையும் ஒரு புகைப்பிடிக்கிற வழக்கம்லாம் இப்போ வந்து படிப்படியாக தடை செய்யப்பட்டு வருகிறது. ஏன்னா புகைப்பிடிப்பது என்பது நம்மளே நாம் அழிக்கிற ஒரு செயல். அப்படிங்கும்போது நீ ஒரு மிக ஒரு பெரிய பொறுப்பில் அந்த ஒரு அணு உலைங்கிறது பெரிய பொறுப்பு. அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து டிரைவர்லாம் கூட புகைப்பிடிப்பாங்க. அதாவது பேருந்து ஓட்டுநர்கள் புகைப்பிடிச்சிட்டே வண்டியை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. லாரி ஓட்டுநர் புகைப்பிடிக்கிறாங்கன்னா அந்த லாரியில் அவங்க மட்டும் தான் இருப்பாங்க. ஒரு அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து புகைப்பிடிக்கிற வழக்கம் ரொம்ப அதிகம். அப்போ அப்படி பார்க்கும்போது நான் அந்த செர்னோபில் அணு செர்னோபில்ங்கிற வெப் சீரிஸை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதில் எல்லா விஞ்ஞானிகளுமே பெரிய பெரிய விஞ்ஞானிகள் அவங்கெல்லாம் ஒரு அணு உலையை நிர்வகிக்கக்கூடிய விஞ்ஞானிகள் புகைப்பிடிச்சிக்கிட்டே அந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஒரு மீட்டிங்காக உடனே புகைப்பிடிச்சு புகைப்பிடிச்சிட்டே தான் அந்த மீட்டிங்கே அவங்க க கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ இந்த மாதிரி விபத்துகள் அந்த மாதிரியான ஒரு சூழலில் விபத்துகள் நடக்காமல் இருந்தால் தான் ஆச்சரியம். விபத்துகள் நடப்பதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சுய ஒழுக்கமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அவங்க அதை அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. மிகப்பெரிய பொ வேலை. ஒரு ஆபத்து நடந்தால் பாருங்கள், அந்த செர்னோபில் அணு உலை வெடிப்பில் பார்த்தா ஒன்றரை லட்சம் பேர் செத்துட்டாங்க. ஒரு அணுகுண்டு வெடிக்கிறது தான். ஒரு அணுகுண்டு வெடிக்கிறத விட இது பல மடங்கான ஆபத்து. அப்படிப்பட்ட விபத்து நிகழ்வதற்கு அந்த அந்த காலங்களில் அந்த சுய கட்டுப்பாடு எதுவுமே ரொம்ப கிடையாது, அதிகமாகவே கிடையாத கா இல்லாத காலகட்டங்கள் அது. அந்த போர் நடைபெற்ற காலங்கள், போர் நடைபெற்றது கூட அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிறது வந்து அந்த காலகட்டங்களில் புகைப்பிடிக்கிற வழக்கம். நான் அப்படி தான் அதை அதையும் பார்க்குறேன். இந்த இவர்களுடைய பழக்க வழக்கம் ஒரு தவறு, மனித தவறின் மூலமாக தான் அந்த அணு உலை வெடிச்சது. வெடிக்குதுங்கும்போது அவங்க ஒரு முடிவு எடுக்கும்போது நாலு பேர் சக விஞ்ஞானிகள்கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் ஒருதலை பட்சமாக ஒரு முடிவு எடுக்கிறதுனால அந்த அணு உலை வெடிப்பு ஏற்படுகிறது. அப்புறம் அந்த தவறை வந்து மறைக்க பார்க்குறாங்க.
அந்த மற்ற அந்த நாட்டு அந்த நாட்டு உயர் அதிகாரிகள்கிட்டே அவங்க அதை மறைக்க பார்க்குறாங்க. அதை தான் அதில் காமிக்கிறாங்க. நான் அதை அதில் வந்து நோட் பண்ணேன் ஒரு விஷயத்த. அந்த அதை வந்து நான் பா பார்க்குறேன். அவங்களுடைய தவறுகள் நடக்கிறதுக்கு அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் அது ஒரு காரணமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் வந்து இன்றைய காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு அணு உலையெல்லாம் இருக்குது. இன்றைக்கெல்லாம் அவங்க அதே மாதிரி புகை பிடிச்சிட்ருக்காங்களா என்னென்னு தெரில. வெளிநாட்டில் புகை பிடிக்கிறாங்களா என்னென்னு தெரில. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய முன்னேற்பாடு, பாதுகாப்பு எல்லாமே இப்போ வந்து தொழில்நுட்பம் ரொம்ப அதிநவீனமாயிடுச்சு. அதனால் வந்து இன்றைய காலகட்டத்தில் ஒரு தவறு ரொம்ப கண்காணிப்பு கண்காணிப்பதற்கான வசதிகள் இப்போ அதிகமாகிடுச்சு. இப்போ வந்து இந்த வேலை செய்கிற இடத்துல புகை பிடிக்கிறது வந்து இந்தியா மாதிரியான நாடுகளில் வந்து ரொம்பவும் அரிதாகத்தான் இருக்குது. வெளிநாட்டில் என்னன்னு தெரில. வெளிநாட்டிலலாம் இப்போவும் அதே மாதிரி தான் இருக்காங்களா, இல்லை அது போன்ற செயல்கள் இப்பொழுது தவிர்க்கப்படுகிறதா, வேலை செய்கிற இடத்துல இன்னும் பொறுப்பாக இருக்காங்களா? அது பொறுப்பு இல்லாமல் அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அணு உலை வெடிப்புக்கு என்ன காரணம்னா, அந்த அந்த விஞ்ஞானிகள் வேலை செய்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்க புகை பிடிச்சிக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. ஆராய்ச்சி, அது போன்ற ஒரு சோதனை எல்லாமே புகை பிடிச்சிக்கிட்டே அந்த வேலை, பொறுப்பு இல்லாமல், ஒரு பொறுப்பை உணராமல், ஒரு விபரீதம் தெரியாமலும் அந்த புகைப்பிடிக்கிற வழக்கத்தை ஒரு அது பயங்கரமான விபரீதத்தை ஏற்படுத்தும். புகைப்பிடிக்கிற வழக்கங்கிறது வந்து ஒரு மது அருந்ததை விட ரொம்ப மோசமான பழக்கம் அது. ஏன் புகைப்பிடிக்கிறாங்கன்னா மரண பயத்தை ஏற்படுத்துறது தான். புகைப்பிடிச்சா மரண பயம் ஏற்படும், ரொம்ப விழிப்புணர்வு அதிகமாகும் அப்படிங்கிற காரணத்தினால அதை அவங்க பண்ணுறாங்க. அது வந்து இன்னும் பலவீனமாகி அலட்சியமாகி இது போன்ற விபத்துகள் ஏற்படுவது சர்வசாதாரணமாக்கிவிடும். அதனால் ரொம்ப பெரிய பொறுப்பில் இருக்கோம், ஒரு வண்டி ஓட்டுறோம், வாகனம் ஓட்டுறோம் அப்படின்னா கூட இது போன்று புகைப்பிடிக்காமல் இரு ரொம்ப அப்போ தான் கொஞ்சம் கவனமாக இருக்க முடியும். எல்லாம் அலட்சிய மனப்பான்மை தான் அதிகமாகும் என்பதைத்தான் நம்ம அதிலேருந்து புரிஞ்சுக்கணும். புகைப்பிடிக்கிற வழக்கம்லாம் அதிகமாயிட்டால் அலட்சிய மனப்பான்மை தான் அதிகமாகும், நரம்பு மண்டலம் ரொம்ப பாதிக்கும்.